சுவாதி நட்சத்திரம் குரு பயிற்சி பலன்கள். அதாவது குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு 1/5/2024 அன்று பயிற்சியாகி, அதாவது அது துளாராசி சுவாதி நட்சத்திரத்துக்கு 8வது இடத்துக்கு குரு பகவான் வருகிறார். 8வது இடமோ அப்படின்னு நம்ம கேட்கலாம். இல்லை 8ஆம் இடத்துக்கு வந்தால் நிறைய கஷ்டங்கள் வந்துருமோ சார், சுபகாரியங்கள்லாம் இப்போ தள்ளி போகுமா அப்படின்னா நம்ம கேள்வி கேட்போம். 8ஆம் இடம் அப்படிங்கிறது பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம் தான். அப்போ கண்டிப்பாக மாங்கல்ய பாக்கியம் உறுதியாக உண்டு. அதற்கான பல முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக எடுக்கலாம். திருமண பிராப்தம் ரொம்ப, அது ஆண்களுக்கும் நடக்கும் பெண்களுக்கும் நடக்கும். ஏன்னா 8ஆம் இடங்கிறது திருமணம் சம்மந்தப்பட்ட இடம் அப்படிங்கிறது அதில் ஒரு முக்கியமான விஷயம். தாம்பத்திய ஒற்றுமை ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் பிரச்சனை, ஒரு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஒரு பெரிய ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறவங்க கூட உறவுகளையும் நண்பர்களையும் நம்பாமல் தானே 1 to 1 நேரடியாக உட்காந்து பேசினா இந்த நேரத்தில் சேர்ந்துடலாம். ஏன்னா 8ங்கிறது ரகசியஸ்தானம். உங்களுக்குள்ள ரகசியங்கள் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் மனம் விட்டு ஒரு ஸ்டெப்பு கீழே விட்டுட்டீங்க அப்படின்னாச்சுன்னா 2 பேரும் விட்டாச்சுன்னா வாழ்க்கையை வாழ்ந்துடலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இல்லை கடந்த காலகட்டத்தில் என்னுடைய வாழ்க்கை ஒரு தோல்வியில் முடிஞ்சிச்சு சார், அதெல்லாம் அது நினைக்கவே முடியாது, அந்த அளவுக்கு எனக்கு வாழ்க்கையில் வந்து பல பிரச்சனைகளை சந்தித்தேன் சார் அப்படி சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அடுத்த 2வது திருமணம் சிறப்பான திருமணம் அமையக்கூடிய அமைப்பு துளாராசி சுவாதி நட்சத்திரத்துக்காக உண்டு. ஒரு மங்களகரமான காரியம் சிறப்பாக நடக்கும். தாம்பத்திய ஒற்றுமை ரொம்ப சூப்பராக இருக்கும். கணவன் மனைவியுடைய இணைவு ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு இந்த பயிற்சி அற்புதமான பயிற்சி, ஒரு சிறப்பு வாய்ந்த பயிற்சியை சொல்கிறாங்க. அதே மாதிரி மாணவர்கள் இப்போ 8ஆம் இடம் தான் சார் ரகசிய கல்வி, அதாவது சொல்லக்கூடிய நான் இதை படிப்பேன் அப்படின்னு மைண்டில் வச்சுட்டு ஒருத்தன் படிப்பான். அதே மாதிரி ரிசர்ச்சுகரமான படிப்பு, அப்போ ரிசர்ச்சுகரமான படிப்பு படிக்க PhD பண்ணலாம். அதே மாதிரி ரிசர்ச்சுகரமான தொழிலில் இறங்குறோம், அதில் சக்ஸஸ் பண்ணலாம். நீங்கள் எந்த தொழிலில் பண்ணாலும் இப்போ ரிசர்ச் பண்ணக்கூடிய காலகட்டம். இப்போ ஜோசியராக இருக்கீங்க சார், நான் இவ்வளோண்டு படிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு 10% நம்ம படிச்சிருக்கோம், இன்னொரு 5% ரிசர்ச் பண்ணுவோம், அதில் கொஞ்சம் ஆழமாக போவோம். அதே மாதிரி மருத்துவராக இருக்கிறீங்க, நம்ம அந்த எந்த துறையில் இருக்கிறோம் அப்படின்னோ அந்த துறையில் இன்னும் கொஞ்சம் ஆழமாக என்ன செய்வோம், ஆராய்ச்சி பண்ணுவோம். எந்த துறையில் இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆராய்ச்சி இப்போ பலனளிக்கக்கூடிய காலம். 8ஆம் இடம் ஆராய்ச்சி ஸ்தானம் சொல்லுவோம். எல்லாருமே ஒரு அவமான ஸ்தானம், பிரச்சனைக்குரிய ஸ்தானம்னு விட்டுட்டு போயிடுவாங்க. அவமானம் சார், நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஆராய்ச்சி பண்ணுறீங்க, முதல்ல ஒரு தோல்வி வருது, இவனுக்கெல்லாம் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு ஒரு அவமானம் கொடுக்க தான் செய்வாங்க. ஆனால் நம்ம மறுபடியும் ஒரு முயற்சி எடுத்தால் வெற்றி உண்டு. புரிஞ்சுங்களா? இப்போ நானும் ஒரு ஜோதிடத்தில் ஒரு புதிய ஒரு கருத்தை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னா உங்கள்கிட்ட சொல்லும் போது சார் இதெல்லாம் தப்பு சார் அப்படின்னீங்க. ஆனால் அதே வந்து கொஞ்சம் காலகட்டம் வந்து அதை அனுபவிச்சு பார்த்து வரும்போது அது வெற்றி அப்படின்னீங்க. இவ்வளோதான் ரிசர்ச்சுங்கிறது. முதல்ல ஒரு அவமானத்தை கொடுத்து தான் என்ன செய்யும், சக்ஸஸ் ஆகும். புரிஞ்சுங்களா? எதையும் அனுபவித்து பார்த்தல் அப்படிங்கிறது தான் 8ஆம் இடம். சரி சார், 8ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு, இப்போ நான் ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா? வாங்கலாம் சார். உங்கள் அதாவது என்ன செய்யுங்க, அதிகமாக கடன் வாங்காம வாங்க. உங்கள்கிட்ட இருக்கிற மணிக்கு தகுந்தால வாங்குங்க. அதே மாதிரி வாகனங்களை ஓட்டுங்க, ஓட்ட சூப்பராக ஓட்டுவீங்க, அதிக ஸ்பீடில் ஓட்டாதீங்க. அதே மாதிரி தவச வச்சிக்கெல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க, ஹெல்மெட்டை போட்டுக்கோங்க. 8ஆம் இடம் நம்மளை கரெக்டாக நம்ம கோயிலை மட்டும் தான் பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அடுத்தல வந்து இந்த மாதிரி ஒரு வசனம்லாம் பேசலாம்.
அதுக்கு சார் 8ஆம் இடத்துல இருக்க குருதாஸ் காரணம் சார். ஏன்னா இவன் மாட்டிக்கிடுவான், இவன் தவறு செஞ்சுக்கிடுவான், எங்கள் 8ஆம் இடத்துல இருக்க குரு பேரை பயன்படுத்துவான். நான் நிறைய பேர்ட்ட அஸ்ட்ராலஜிட்ட வந்து இந்த கிரகங்களை வந்து தப்பாக பயன்படுத்தாதீங்க. நிறைய பேர்ட்ட நான் வாழ்க்கையில் என் 30 வருஷமாக போராடிக்கிட்டே இருக்கேன். அதுவும் மதம் சார்ந்தவர்கள் வந்து ரொம்ப தப்பாக பயன்படுத்துவாங்க. அது எந்த மதம்னு சொல்லலை, எல்லா மதத்துக்காரங்களையும் வருவாங்க. அது இந்து மதமும் சேர்ந்து தான் சொல்கிறேன் அந்த இடத்துல சொல்ல வேண்டியது. அந்த அளவுக்கு 8ஆம் இடங்கிறது வந்து ஒரு பலம் வாய்ந்த இடம் சார். குரு அற்புதமாக உட்காந்துருக்கிற இடம்ல. அதுவும் சுக்கிரன் வீட்டில் இருக்கும்போது மீடியா சான்ஸு, தொலைக்காட்சி சான்ஸு, இந்த மாதிரி சான்ஸுகள்லாம் கூட கிடைக்கும். பெண்கள் ஒரு வளர்ச்சி, ஏன்னா சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். பெண்கள் வளர்ச்சியை நோக்கி பாருங்க. பெண்கள் மெதுவாக ஏதாவது ஒரு நல்ல வேலைக்கு போவாங்க, கணவருக்கு பொருளாதாரத்தில் சப்போர்ட் பண்ணுவாங்க, ஒரு நல்ல தொழிலை ஆரம்பிப்பாங்க, கொஞ்சம் பாடுபட்டு கணவர்கிட்ட சண்டை போட்டு வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட அவங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி பெண்களுடைய தகப்பனாருடைய தாயுடைய சகோதரிகளுடைய ஆதரவுகள்லாம் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அந்த குரு பகவான் இது இருந்த இடத்துக்கு மட்டும்தான் சிறப்பாக அப்படின்னா பார்த்த பார்வைக்கு அதை விட சிறப்பு. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவோம். அவர் இந்த 8ஆம் இடத்துலேருந்து நேரம் உங்களுக்கு 7வது பார்வையாக 2வது இடம் குடும்பஸ்தானத்தை அற்புதமாக பார்க்குறார். அது குடும்ப சுபிட்சங்கள் உண்டு. குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு உறவாடி மகிழ்விக்க உற்றார் உறவு சொந்த பந்தங்கள் எல்லாத்துலேயும் உறவாடி மாமா மச்சான் அப்படின்னு நல்ல உறவாடக்கூடிய அமைப்பு உண்டு. குடும்ப மேன்மைக்கு பாடுபடுவீங்க. மனைவியுடைய அன்பு இருக்கும், பிள்ளைகளுடைய பாசம் இருக்கும். அதே மாதிரி பெண்ணாக இருந்தால் கணவருடைய பாசம் இருக்கும். ரெண்டு சைடு உறவையும் ஒன்றாக சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. இப்படி பல வகையில் உங்களுக்கு ஒரு சிறப்பு குடும்பத்தில். இது தனஸ்தானம் என்பதால் பணம் இது கொட்ட கொட்டுன்னு கொட்டக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா 8ஆம் இடங்கிறது என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால் இன்டெரக்டாக வருமானம் வரக்கூடிய இடம். நீங்கள் ஒரு கரெக்டான உங்களுடைய பலத்தை கொண்டு போனீங்கன்னா டேரக்ட் சம்பாத்தியம், இன்டைரக்ட் சம்பாத்தியம் எல்லா சம்பாத்தியம் வரக்கூடிய காலகட்டம். பேச்சில் ஒரு உயர்வு உண்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால நல்ல பேச்சாற்றல் ரொம்ப சூப்பராக இருக்கும். மேடை பேச்சாளர்கள், ஆன்மீக பேச்சாளர்கள், சித்தாந்த பேச்சாளர்கள், தொலைக்காட்சியில் விவாதம் பண்ணக்கூடியவங்க, இவங்களுடைய எல்லாம் தரவுகளை சிறப்பாக வச்சுட்டு பேசக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு காலகட்டம் அப்படி பேச்சில் அற்புதமாக இருக்கும். குரு பகவான் தன்னுடைய 9வது பார்வையாக உங்கள் ஸ்தானத்துக்கு 4ஆம் இடம், இதுதான் சுகஸ்தானம். அற்புதமாக சுகத்தை மெயின்டைன் பண்ணலாம். இடஸ்தானம், இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், வாகனம் வாங்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் உள்ள தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு ஏற்றமான காலகட்டத்தை கொடுக்கும். அப்போது ஒரு 4ஆம் இடத்தை பார்க்குறது அற்புதம். 4ஆம் இடம் தான் இடம் மாற்றத்துக்குரிய இடம். நம்ம பல மாற்றங்களை செஞ்சுக்கலாம். வாகனங்கள் வாங்கலாம், வாகன பிரியர்களாக இருக்கலாம், பிரயாணங்கள் மூலம் தொழில் செய்யலாம். அதுக்கு தகுந்தால தன்னுடைய 5வது பார்வையாக அவர் 12ஆம் இடத்தையும் பார்ப்பார். அதுவும் பிரயாணஸ்தானம் தான். அப்போ பிரயாணங்கள் அதிகமாக இருக்கும். சுற்றுலா போவீங்க, பல இடத்துல குடும்பத்தோட தரிசனம் போயிட்டு தரிசனம் பண்ணுவீங்க, நல்ல ஒரு சுற்றுலா ஸ்தலங்களை பார்ப்பீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க, குதூகலம் அடைவீங்க, இப்படி சொல்லலாம். அதே மாதிரி 12ஆம் இடம் தான் மோட்சஸ்தானங்களால தான தர்மங்கள் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு. பல இடங்களுக்கு உங்களால் முடிஞ்ச தானங்கள் உண்மையான தானமாக இருக்கும். ரத்த தானம், இந்த மாதிரி உண்மையான தானங்கள் பண்ணக்கூடிய அமைப்பு, கல்வி தானம், வித்யா தானம், இப்படி அன்னதானம் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு மத்தியில் இந்த மாதிரி தானங்கள் பண்ணக்கூடிய ஒரு சக்தியும் நமக்கு கண்டிப்பாக உண்டு. அதனால் நீங்கள் இந்த குரு பயிற்சி இருந்த இடம் மட்டுமல்ல, பார்த்த இடமும் சூப்பர். உங்களுக்கு அற்புதமான குரு பயிற்சி அப்படின்னு நாங்கள் சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த குரு பயிற்சியில் பல செல்வ செல்வாக்கு உயர்வும் நமக்கு உண்டு. நன்றி. தெய்வீக மாரிமுத்து. 9842521669 என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அல்ல எல்லாம் ஜோதிடத்தை செல்ஃபோனில் தான் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் உங்களுக்கு டைம் தருகிறேன். இந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.